في العالم. الشيوعية جتنا من الصهيونية، المبادئ الهدامة جتنا من الصهيونية من الصهيونية، التفسخ الخلقي جانا من الصهيونية.
அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, காசாவில் நடக்கக்கூடிய துயரங்களைப் போல இரட்டிப்பு மடங்காக இன்னைக்கு வெஸ்ட் பேங்க்லையும் கைதி படலங்கள், அடிதடிகள், பல்வேறு மக்களை அங்கே இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ் தீவிரவாதிகள் அடித்து கொலை செய்யக்கூடிய நிகழ்வுகள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதுல வேதனையான விஷயம் என்னன்னா, வெளியே எவ்வளவு சூழல் போயிட்டு இருக்குது, இவ்வளவு ஆண்டு காலமாக பலஸ்தீனிலிருந்து கைது செய்யப்பட்டு இஸ்ரேல் சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் இங்கே வெளியே நடக்கக்கூடிய போரின் காரணமாக, அந்த கோபத்தின் காரணமாக இஸ்ரேலுடைய அந்த இராணுவ தீவிரவாதிகள் பலஸ்தீ காசா இஸ்ரேல் சிறையில் இருக்கக்கூடிய பலஸ்தீன் மக்களை அடித்து சித்திரவதைப்படுத்துகிறார்கள், உடலை நொறுக்குகிறார்கள், முழுகு முதுகெலும்பை உடை உடைக்கிறார்கள், அவர்களை இன்னலா சொல்லக்கூடிய துயரங்களுக்கு ஆளாக்கி அவர்களை மிகப்பெரிய சிரமத்தை ஆழ்த்திட்டு இருக்காங்க. அனுதினமும் கொடுமை. அக்டோபர் ஏழுல இருந்து இன்னைக்கு சிறையில பல நபர்கள் சிறைக்குள்ளே இறந்துட்டாங்கன்னு சொல்லக்கூடிய செய்தி வருது. பல நபர்கள் சிறையில கைகால்கள் இழந்து விட்டார்கள் என்ற செய்தி வருது. பெண்கள் எல்லாமே பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தியும் இன்னைக்கு வருது. நிச்சயமாக இது உள்ளளவு மிகப்பெரிய வேதனை அளிக்குது. இந்த காசாவுக்கு கூடுதலாக ஒரு விஷயத்தை சொல்லணும். அரபு நாடுகள் எந்த விதத்திலும் பொருளாதார உதவியோ அல்லது மிகப்பெரிய இராணுவ தளவாட உதவியோ எதுவுமே கொடுக்காத சூழல்ல இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி இறந்த அந்த அமெரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய இந்த வாஷிங்டன் இஸ்ரேல் தூத தூதரகத்துக்கு முன்னாடி ஆரோன் என்று சொல்லக்கூடிய அன்பு சகோதரர் தீப்பிடிச்சு இறந்தாரு. அவர் மேலே தீ வச்சுக்கிட்டு நான் வந்து பலஸ்தீனுக்கு விடுதலைக்காக போராடுறேன், அமெரிக்காவுடைய இணைப்படுகொலையில நான் தலையிடலைன்னு சொல்லிட்டு இறந்தாரு. அவர் ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சுட்டு போனார், உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதாவது இஸ்ரேலுக்குள்ள அதாவது இஸ்ரேலுக்குள்ள அமெரிக்காவுடைய துருப்புக்கள் இருக்கிறாங்க, அவர்கள் காசாவுல போய் அமெரிக்க துருப்புக்களோடு சேர்ந்து இனப்படுகொலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை ஆரோன் கொடுத்துட்டு போனார். மேலும் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு போயிருக்கிறாரு. இது டைம்ஸ் now போன்ற பத்திரிகைகள் வெளியிட்டு இருக்கிறாங்க. என்ன செய்தினா, அவருடைய ஒட்டுமொத்த செல்வங்களும் சொத்துக்களும் எல்லாமே காசா மக்களுக்கு நான் அளிக்கின்றேன், அவருடைய வாழ்வாதாரங்கள், உணவுகள், அடிப்படை தேவைக்கு எனது சொத்துக்கள், பணங்கள் எல்லாமே பயனடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆரோன் சகோதரர் அர்ப்பணிச்சுட்டு போயிருக்கிறாரு. அதனால தான் இன்னைக்கு காசா வெஸ்ட் பேங்க்ல ஆரோனுடைய புகைப்படத்தை பிடிச்சிட்டு இன்னைக்கு அவனுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, போராடிட்டு இருக்கிறாங்க. அவர் ஒரு முன்மாதிரி ரோல் மாடலா வச்சிருக்கிறாங்க. ஏன்னா பலஸ்தீனுக்காக ஒரு உயிர் தியாகம் பண்ணியிருக்கான் பாரு. அது வந்து அடிப்படையில தற்கொலை என்பது தவறு இஸ்லாத்தின் என்ற அடிப்படையில் என்றால் கூட அவருடைய தியாகத்திற்காக நிச்சயமாக இந்த மக்கள் நினைவு கூறக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து ஈரானை பற்றிய சில செய்திகள் வந்திருக்கு. ஈரான் ஐஆர்ஜிசி, ஈரானுடைய ஐஆர்ஜிசியுடைய முக்கிய கமாண்டோ பிரிவை சார்ந்தவர்கள் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறாங்க. நாங்கள் வரக்கூடிய காலத்துடைய செயல்கள் ஆபத்தாக இருக்கிறனால நாங்கள் இஸ்ரேலுடைய ஹைஃபா துயர் துறை துறைமுகத்தை நோக்கி மிகப்பெரிய தாக்குதல் நடத்த ஆயத்தமாக இருக்கின்றோம். எந்த நேரம் எப்போ நடத்துவோம், எப்படி நடத்துவோம் அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் சொல்ல மாட்டோம். ஆனால் சரியாக எங்களது இலக்கு இருக்கும் பட்சத்தில், நேரம் கிடைக்கக்கூடிய அந்த நேரத்தில் சரியாக நாங்கள் இஸ்ரேலுடைய ஹைஃபா துறைமுகத்தை நாங்கள் துண்டாடுவோம், உடைப்போம் சொல்லிட்டு இன்னைக்கு ஐஆர்ஜிசியுடைய முக்கிய தலைவர்கள் வெளிப்படையாக பேசிட்டாங்க. அப்ப ஈரான் நேரடியாக இந்த களத்துல இறங்க போகுது அப்படிங்கிறதான் நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு ரஷ்யா முழு மூச்சாக இன்னைக்கு பலஸ்தீனுக்கு சப்போர்ட்டா நிக்குது. பலஸ்தீன் விடுதலை அமைந்தால்தான் இந்த மத்திய கிழக்குல வந்து விடுதலை பிறக்கும், அமைதி பிறக்கும். பலஸ்தீன் விடுதலை அமைய அமையாத வரை நான் போராடுவேன், இந்த காசா மக்களோடு நிற்பேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ரஷ்ய தலைவர் புட்டின் பேசிட்டு இருக்கிறார். இடையில மாஸ்கோல நடந்த மீட்டிங்ல கூட ஹமாஸ் மற்றும் அல் ஃபத்தஹ் இயக்கம் ரெண்டையும் அமர வச்சு பேசினார். ஹமாஸ் மற்றும் அல் ஃபத்தஹ், வெஸ்ட் பேங்க்ல மஹமூத் அப்பாஸ் ஆட்சி செய்யக்கூடிய அல் ஃபத்தஹ் அமைப்பு ரெண்டு நபர்களையும் பேச உட்கார வச்சு பேசுறாரு. உங்களுக்குள்ள என்னப்பா பிரச்சனை? பிரச்சனையெல்லாம் இல்லை இல்லை ஒன்றா சேருங்க, இந்த போர்ல நீங்க நல்லா முன்னேறுங்க, நீங்க அரசியல் ரீதியாக என்ன உதவி கேட்டாலும் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவ்வளவு ஆரோக்கியமாக ரஷ்ய தலைவர் புட்டின் பேசியிருக்கிறார். இன்னைக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்குது. உக்ரைன் ஒண்ணு சேர ஆரம்பிச்சிருச்சு, நேட்டோக்கள் ஒண்ணு சேர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் ஜெர்மனி சொல்லுது, கிரிமியா என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவுடைய நகருக்கு நகரத்து நகரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பாலங்களை நாங்கள் தகர்க்க போகிறோம் என்ற அறிவிப்பு வெளியிடுது. அதை தாண்டி இன்னைக்கு ஒரு சம்பவமே நடந்துடுச்சு. உக்ரைன் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய இந்த கிரிமியா இடத்தை நோக்கி கிட்டத்தட்ட முப்பத்தெண்டு முப்பத்தெட்டு ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தி இருக்குது. இந்த தாக்குதல் மூலம் பெரிய சேதாரம் இல்லையாட்டியும் அங்க இருக்கக்கூடிய இந்த அயன்டோம் போல வான் பாதுகாப்பு தடுப்பு இருக்குல்ல, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இதை வச்சு ரஷ்யா என்ன பண்ணிருச்சு, அந்த முப்பத்தெட்டு ட்ரோன்ல கிட்டத்தட்ட முப்பது ட்ரோன் அடிச்சு வீழ்த்திருச்சு. ஒரு எட்டு ட்ரோன்கள் வேறு திசைக்கு மாற்றப்பட்டு அது விழுந்துருச்சு. ஸோ இன்னைக்கு கிரிமியாவை நோக்கி தொடர்ந்து உக்ரைன் என்ன பண்ணிட்டு இருக்கு, தாக்குதல் நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. அப்ப நேட்டோ நாடுகளும் இந்த ஜெர்மன் போன்ற மேற்கத்திய நாடுகளும் ரஷ்யாவை அழிப்பதற்காக இன்னைக்கு பெரிய முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ரஷ்யா பல முறை சொல்லிருச்சு, உக்ரைனுக்கும் எனக்கு பிரச்சனையே கிடையாதுப்பா, அவனும் நானும் சகோதரன், அங்க இருக்கக்கூடிய பகுதிகள் எங்கள் பகுதிகளில் இருந்ததுதான், அங்க இருக்கக்கூடிய மக்கள் கூட எங்கள் மக்கள் தான், ஆனால் நிச்சயமாக நாங்கள் சகோதரராகத்தான் இருக்கின்றோம், ஒரே ரத்தத்தை சார்ந்தவர்கள்னு சொல்லிட்டு இடையில பாத்தீங்கன்னா ஃபாக்ஸ் நியூஸ்ல முன்னாடி வேலை செஞ்ச கால்சன் என்று சொல்லக்கூடிய நபர் தலைவர் புட்டின் அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுத்தார்ல, அந்த நேர்காணல முழுமையா சொல்றாரு உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் என்ன பிரச்சனை, இதை எப்படி தீர்த்துக்கணும், ரஷ்யாவும் உக்ரைனும் போற எப்ப நிறுத்துங்கிற கேள்விக்கு எழு ரொம்ப இலகுவா சொல்றாரு, அடுத்த வாரமே போர் நின்றோம், ஒண்ணுமே பண்ண வேணாம், அமெரிக்கா அவர்களுக்கு உதவாம இருந்தா சரி, அமெரிக்காவுடைய உதவியை பெற்று உக்ரைன் போர் செய்யாம இருந்தாலும் சரி, உக்ரைன் ரஷ்யா போர் தானாவே நின்றும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவா வெளிப்படையா வந்து ரஷ்ய தலைவர் புட்டின் பேசினார். ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன, உக்ரைன் தொடர்ந்து அமெரிக்க மேற்கத்திய நாடுகளிலிருந்து ஆயுதங்களை வாங்கி கொண்டு தொடர்ந்து ரஷ்யாவை நோக்கி அடித்துக் கொண்டிருக்கிறது. இதுக்கு ரஷ்யா தன் கையில நியூக்ளியர் வச்சிருக்கு, இன்னும் பயன்படுத்தல. ஆனா ஒருவேளை ரஷ்யா நியூக்ளியரை பயன்படுத்தி இந்த போரை பெரிய லெவல்ல கொண்டு போச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவுல ஒரு கண்ட்ரோலே இல்லாத ஒரு சூழலை நோக்கி போகும். குறிப்பா பிரிக்ஸ் கூட்டமைப்புக்குள்ள பல நாடுகள் இன்னைக்கு என்ட்ரி ஆயிட்டு இருக்கு. குறிப்பா மெக்சிகோ என்ட்ரி ஆயிருக்கு, அதே மாதிரி ஆல்ரெடி எகிப்தா இருக்குது, பாகிஸ்தான் அதற்கான அப்ரூவலை வச்சிருக்கு. இன்னும் பிரிக்ஸ் ரொம்ப வலுவாயிட்டே போகுது. குறிப்பா பிரிக்ஸுக்குள்ள டாலரை பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு விஷயமும் இன்னைக்கு வந்திருக்கு. ஸோ டாலருடைய விஷயங்கள் எல்லாமே வீழ்த்தப்படணும், இனி டாலர்ல வியாபாரம் செய்யக்கூடாது அப்படிங்கிற நிலையை நோக்கியும் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஸோ ரஷ்யா உக்ரைன் போர் வேறு ஒரு திசையை நோக்கி போகுது. மீண்டும் உக்ரைன் ரஷ்யாவோடு போர் செய்து இந்த போரை பெரிய அளவுல மாற்ற முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறது. இந்த செங்கடல்ல பிரிட்டிஷ் நாட்டை சார்ந்த கொடியுடைய ஒரு எண்ணெய் கப்பல், சரக்கு கப்பலை ஹவுதிகள் இலக்க வைக்கு வைத்து சரமாரியான முறையில தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுல பின்பகுதி பற்றி எரிந்து அந்த கப்பலை மூழ்க மூழ்கக்கூடிய சூழல்ல இருக்கு. சரியா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரூபிமர் என்ற கப்பலை தாக்குனாங்க. அந்த கப்பல் கிட்டத்தட்ட ஒரு வாரம் ரெண்டு வாரமா மூழ்கிட்டே இருந்துச்சு கொஞ்சம் கொஞ்சமா. நேற்றைய தினம் முழுமையா மூழ்கிருச்சு. மூழ்கிறதுக்கு மத்தியிலே இடையில ஒரு வார்னிங் கொடுத்தாங்க, அமெரிக்கா நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்க கப்பல் ரூபிமர் கப்பலை கொண்டு போய் எடுத்துட்டு போங்க, அதை வச்சு பொருளாதாரத்துல பொழைச்சிக்கங்க. ஆனா ஒரு கண்டிஷன், காசாவுக்குள்ள என்ன பண்ணணும், உணவுப் பொருட்கள் மருத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்க்க நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்க கப்பலை நீங்க எடுத்துட்டு போலாம்னு சொல்லக்கூடிய ஒரு டிமாண்ட் வைக்கக்கூடிய அளவுக்கு வந்து என்ன பண்ணுச்சு, ஹூதிகளுடைய படை வந்து செயல்பட்டுச்சு. அடுத்த ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, காசா பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்டிடங்கள் இடிபட்டு இருக்குது இல்ல, இந்த கட்டிடங்கள்ல ஒரு இஸ்ரேலுடைய இனவாத பிரிவை சார்ந்த ஒரு கேடுகெட்ட அயோக்கியன் என்ன பண்ணியிருக்கான்னா, பாருங்க இறைவனுடைய தண்டனை இப்படியெல்லாம் வரும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அவன் என்ன பண்ணியிருக்கான், இடிந்த கட்டிடத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்டிக் எடுத்திருக்கான். முதியவர்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த ஊன்றுகோல் இருக்குல்ல, அதை எடுத்து இப்படி கையில வச்சுக்கிட்டு அப்படியே அவனுக்கு ஊனமுற்ற மாதிரி இப்படி சாஞ்சு நின்று ஒரு நாலு பேர் போஸ் கொடுத்துருக்காங்க. போஸ் கொடுத்துட்டு சில நாட்கள் கழித்து மறுபடியும் அவனுடைய புகைப்படத்தை தேடி பார்த்தோம்னா அந்த போஸ் கொடுத்த அவனுடைய கால் இல்லாம போயிடுச்சு, இறைவன் இல்லாம ஆக்கிட்டான். இன்னொரு புகைப்படத்துல பாத்தீங்கன்னா நல்லா தெரியும், அவனுக்கு அந்த காலே கிடையாது. எந்த ஊன்றுகோலை வைத்து, எந்த வயதானவர்களை வைத்து பசியிலும் பட்டினியிலும் தாகத்திலும் ஆக்கி அந்த வயதானவர்களுடைய சாபத்தையும் மனவேதனையும் ஏற்படுத்தினாயோ, இறைவன் அதற்கு இந்தா தக்க கூலியை கொடுத்து விட்டான். நீ ஊன்றுகோலை வச்சுதானே நிற்கும்னு ஆசைப்பட்ட, இந்தா ஊன்றுகோலை நிரந்தரமாய் வச்சுக்கன்னு சொல்லிட்டு அவன் காலை இல்லாம இறைவன் பண்ணிட்டான். இன்னைக்கு கால் இல்லாம இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாத துருப்பு ஒரு பக்கம் நின்று கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கின்றான். மறுபக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இந்த ஹிட்லருக்கு கீழே இருந்த இந்த யூத நாசிகளுக்கு ஹிட்லர் பசியால் வாட வச்சு அவனை எந்த அளவு கொடுமைப்படுத்தி பசியால் துடிக்க துடிக்க கொன்றானோ அதே செயலை ரெண்டாயிரத்தி இருபதுல இன்னைக்கு ஜியோனிச தீவிரவாதிகள் பலஸ்தீனுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உலகத்திலே மிகப்பெரிய ஒரு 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 திகைக்க வைக்கக்கூடிய ஒரு செயல் என்னன்னா, ஒரு இனம் அடிபட்டு இருக்கு, ஒரு இனம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்குது. ஹிட்லரால் உலகம் முழுக்க யூதர்கள் துண்டாடப்பட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமூகம் இன்னைக்கு தனக்கு தனக்கு உதவி செய்த, தன் நாடி வந்து தனக்கான எல்லா உதவிகளையும் செய்து அரவணைத்து தன் பாதுகாப்பாக வாழ்ந்த ஒரு காலகட்டம் இஸ்லாமிய ஆட்சி காலகட்டம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருந்த அந்த சமூகம், முஸ்லிம் சமூகத்திற்கு இன்னைக்கு நயவஞ்சகத்தனத்தோடு ஒரு துரோகத்தை இன்னைக்கு இழைத்துக் கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நபர்களுடைய உயிரிழப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஸோ நிச்சயமாக இவர்கள் இந்த மனித குலத்தில் களையெடுக்கப்பட வேண்டிய தீவிரவாத மிருகங்களாக காணப்படுகிறார்கள். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.